ஒரு விஷயம் நினைவில் வை, நீ தோற்றதில்ல, நீ இப்போ பயிற்சியில் இருக்க. உலகம் உன்னை பார்த்து சிரிச்சிருக்கலாம், உன் கனவுகளை அதெல்லாம் உனக்கு செட் ஆகாதுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அதனால் நீ முடிஞ்சிடல. வெற்றி ஒரே நாளில் வராது. வலி இல்லாமல் வளர்ச்சி கிடையாது. இன்று நீ சந்திக்கிற கஷ்டம்தான் நாளைக்கு உன் கதையாகும். நீ விழுந்தா பரவாயில்ல, விழுந்த இடத்திலேயே நிக்காதே, எழு. உனக்கு பயம் வருது இல்லையா? அதுக்கு அர்த்தம் நீ சரியான வழியில தான் நடக்கிறேன்னு நினைச்சு பாரு. நீ ஆரம்பிச்ச நாள, அந்த நாளில இருந்த நபர் இன்னைக்கு நீ இல்ல. அதாவது நீ வளர்ந்துட்டே இருக்க. யாரோ முன்னாடி போயிட்டாங்கன்னு உன்னை ஒப்பிட்டு உன் வேகத்தை குறை சொல்லாதே. உன் பயணம் உன் வேகம். ஒரு நாள் வரும், இன்று உன்னை சந்தேகப்பட்ட எல்லாரும் உன் வெற்றியை பார்த்து மௌனமா நிக்கிற நாள். அந்த நாளுக்காக இல்ல, இன்றைக்காக நீ போராடு. கைவிடாத. நீ நிறுத்துனாதான் தோல்வி. நீ நடக்கிற வரை நீ ஜெயிச்சுக்கிட்டே தான் இருக்க. நீ சாதிக்க பிறந்தவன். இது உன் நேரம். எழு, நட, ஜெயி.